Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாமும் தேவனும் இணைய வேண்டும். ஆதார வசனம் எரேமியா பதினான்கு இருபத்தி ரெண்டு. வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்குமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவா அதை செய்கிறவர். தேவ மக்களே, தேவன் சகலத்தையும் படைத்து மனிதரிடம் கொடுத்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி இதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டு. இந்த ஆளுகையை மனிதன் சாத்தானுக்கு தாரை வார்த்தான். ஆதியாகமம் மூணு ஆறில். ஆதியாகமம் மூணு பதினஞ்சிலேயே தேவன் இதற்கு பரிகாரம் வைத்தார். காலம் நிறைவேறின போது ஸ்திரீயிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். கலாத்தியர் நான்கு அஞ்சு. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஒன்று பேதுரு ஒன்று பத்தொம்போது. நம்மை மட்டும் மீட்டுக் கொள்ளவில்லை, மனிதனின் நிமித்தம் சாபமான பூமி சகலத்தை மீட்டுக் கொண்டார். ஆகையால் தான் லூக்கா பத்தொம்போது பத்தில் இயேசு இப்படி சொன்னார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இந்த காலம் கிருபையின் காலம்தான், புதிய உடன்படிக்கையின் காலம். ஆகிலும் இனி இருக்கிற ஆளுகை இருவரும் சேர்ந்து, அதாவது தேவகரமும் மனிதகரமும் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. யோவான் பதினைந்து ஐந்து. இயேசு இதை தெளிவாக விளக்கினார். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். எதுவும் தானாக வந்து வாய்ப்பதில்லை. மனிதன் தேவ சித்தத்தோடு இணைந்து செயல்படும் போது மட்டுமே காரியங்கள் வாய்க்கும். மனிதனை பெரிய பெரிய காரியங்கள் அவனால் இயலாததை செய்ய சொல்லவில்லை கர்த்தர். மனிதனால் நம்மால் என்ன முடியும் என்ன முடியாது என்பதை நம்மை காட்டிலும் நம்மை பற்றி அவர் அறிவார். தேசத்திற்கு, சபைக்கு, குடும்பத்திற்கு பெரிய காரியங்கள் கர்த்தர் செய்ய வேண்டுமா? இதற்கு யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றில் கர்த்தர் தேசமே ஜனமே மகிழ்ந்து களிகூறு, இதை நாம் செய்ய வேண்டும். சகல பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு. ரட்சிப்பு மட்டுமே இலவசம். மற்ற எல்லா காரியங்களையும் வாழ்வின் அனைத்து பகுதிகளின் வளர்ச்சி மேன்மைக்கு நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். மனிதன் எத்தனையோ முயற்சிகள் எடுத்து எல்லாவற்றையும் செய்து முடித்துவிடலாம் என்று ஆரம்பிக்கிறான், செய்கிறான். ஆனால் முடிவு வாய்ப்பதில்லை. கர்த்தர் கையில் இருக்கிறது. முடிவரை அவர்தான் எழுதுவார். நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நீதி பதினாறு முப்பத்தி மூணு. ஆம், விளைய செய்கிறவர் அவர். அவர்தான் விளைய செய்கிறார், வர்த்திக்க செய்கிறார். நாம் விதைக்க வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும்.
சரி, நாம் ஏதும் செய்ய வேண்டாம், அவருடைய கரத்தில் தானே சகலமும் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாலு முழுவதும் படித்து பாருங்கள். நான் சும்மா இருந்தாலும் நடக்காது. வாக்கு கொடுத்து விட்டார், இனி நடந்துவிடும் என்று நாம் ஏதும் செய்யாமல் இருந்தாலும் ஒன்றும் தானாக நடக்காது. கொடுத்த வாக்கை விசுவாசிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும், அவருடைய நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் போது சலிப்போடு அல்ல, சும்மா இருப்பதல்ல. இதுவரை என்ன செய்து கொண்டிருந்தோமோ, கர்த்தர் எதை செய்ய சொன்னாரோ, நம்ம கையில் என்ன கொடுத்திருக்கிறதோ வேலை, அதை அவருக்கென்று மகிழ்ச்சியோடு அர்ப்பணத்தோடு செய்து கொண்டிருக்க வேண்டும். மனிதனின் விசுவாச கிரியை இல்லாமல் அவர் ஏதும் செய்வதில்லை. அவர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது. இது கிறிஸ்துவத்தின் அடிப்படை சத்தியம். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்வை நாமே அவரில்லாமல் அமைத்து கொள்ளவும் முடியாது, நம் நடத்தவும் முடியாது. ஆகையால் அவர் தமது ஆவியை நம்மிலே நிறைத்துள்ளார். ஆவியானவருக்குத்தான் தெரியும் நம்மை பற்றிய தேவனுடைய சித்தம் என்னவென்று. நமக்கும் அவர் புரிய வைக்கிறார், தெரிவிக்கிறார், வசனத்தின் மூலம், சூழ்நிலைகளின் மூலம். அப்படியே நமக்கு புரியவில்லை என்றாலும் கவலை வேண்டாம், குழப்பம் வேண்டாம். அனந்த ஞானம் கொண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவரை தேட வேண்டும், கேட்க வேண்டும். காலைதோறும் புதிய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது கொடுக்கப்படுகிறது, நாம் பெற்றுக்கொள்கிறோம். தகுதியில்லாத நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது கிருபை. இந்த கிருபையை கற்றுக் கொடுக்கும். அவர் கொடுக்கிற கிருபை நமக்கு பலன் கொடுக்கும், கற்றுக் கொடுக்கும், ஞானம் கொடுக்கும். ஆவியானவர் உணர்த்துவார். செய்து முடிக்கும் இந்த கிருபை போதுமானது. எல்லா காரியங்களும் இப்படித்தான். அவருக்கு செய்கிற ஊழியமும் இப்படித்தான். மனிதன் தானாக சொந்த மாமிசத்தில் முடிவெடுத்து செயல்பட முடியாது. மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். ரோமர் எட்டு ஆறு. அவரோடு நாம் ஒருமனப்பட்டிருக்கும் போது மட்டுமே காரியங்கள் மளமளவென்று நடக்கிறது. ஆமோஸ் மூணு மூணை வாசியுங்கள். என் முகத்தை தேடு, மேலானதை தேடு, கேள், விண்ணப்பம் பண், என் வார்த்தையை நிலைத்திரு, கீழ்ப்படி. இன்னும் பல வேதம் அறிவுறுத்தும் காரியங்களை நாம் செய்தாக வேண்டும். சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு, தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சு, எரேமியா முப்பத்தி மூணு மூணு இவைகள் எதைத்தான் வலியுறுத்துகின்றன. அவரோடு இணைந்து கொண்டு அவர் சொன்னதை செய்தால் போதும், எல்லாம் அவர் திட்டத்தின்படி, சித்தத்தின்படி, நேரத்தின்படி அற்புதமாய் நடந்தேறும். ஜெபிக்கலாம். மெய்யான திராட்சை செடியாகிய இயேசுவே, கொடிகளாகிய நாங்கள் உம்மோடு இணைந்துள்ளோம். நித்த நித்தம் சுத்திகரித்து மிகுந்த நல்ல கனிகளை கொடுக்க எங்களை நீர் சுத்திகரியும் ஐயா. உம்மோடு என்னாலும் இணைந்திருக்க கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.